வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு வீடியோ வந்து தங்கம் வாங்குறதுக்கு வந்து டிப்ஸ் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டிருக்கிறீங்க. நம்ம ஆல்ரெடி வந்து இதை பத்தின நிறைய வீடியோ நான் வந்து போட்டிருக்கேன். இப்போ புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறவங்க வந்து தங்கம் வாங்குறதுக்கான டிப்ஸ் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்கக்கிட்ட நான் வந்து ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க அப்படின்னு சொன்னாலுமே நீங்கள் திரும்ப சொல்லுங்க அப்படின்ற மாதிரி தான் கேட்குறாங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. ஏன் அப்படின்னாக்கா நீங்கள் ரெகுலராக பார்க்குறவங்க வந்து ரிப்பீட்டடாக நான் சொல்கிறது மாதிரி நினச்சக்கூடாது இல்லையா, அதுக்காக வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டே வந்து சொல்லிடுறேன். உங்களாலையும் தங்கம் வாங்க முடியும் அப்படின்றதுக்கான டிப்ஸ் தான் இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிறோம். பேசிக்காக நம்ம வந்து இதில் ஒரு 10 டிப்ஸ் வந்து பார்ப்போம். என்னென்ன டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிட்டு நம்ம வந்து ஈஸியாக தங்கம் சேமிக்கலாம் அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நீங்கள் வந்து பார்த்து கடைசியாக முடிக்கிறப்போ கட்டாயம் என்னாலையும் முடியும், நம்ம வந்து இதுக்கான ஒரு ஸ்டெப் வந்து எடுத்து வைக்கணும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் வந்து உங்கள் மனசில் வரும். அதை வந்து நான் உறுதியாக சொல்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ புதுசாக பார்க்குறவங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம trichythamizhachi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்தி ஆல்ட்ரா ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். நீங்கள் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அது கூடவே வந்துட்டு தங்கம் சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், பணம் எப்படியெல்லாம் சேமிக்கலாம், எனக்கு வந்து பணம் சேமிக்கவே முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க கூட உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பணம் சேமிக்க முடியறதுக்கான நிறைய டிப்ஸ் வந்து நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அது கூடவே வந்துட்டு தங்கம் வாங்குறது வந்து எனக்கு சேரவே மாட்டேங்குது, நான் வந்து தங்கம் வாங்கணும்னு ஆசைப்படுறேன், ஆனால் வந்துட்டு எனக்கு தங்கமே சேர மாட்டேங்குதுன்னு சொல்றவங்க வந்து பசுமாட்டுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வெத்தலை ஒரு மெத்தட்ல கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணிட்டு கண்டிப்பாக அது வந்து நடக்குது, ரொம்ப நல்லாவே அதோடைய அந்த மாற்றம் வந்து தெரியுது அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. கண்டிப்பாக அந்த வீடியோடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், உங்களுக்கு தேவைப்படுறவங்க பாருங்க. இப்போ வந்து தங்கம் சேமிக்கணும் அப்படின்னு ஆசையா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னாக்கா யாருமே இல்லைன்னு சொல்ல மாட்டோம் இல்லையா. ஒரு குறிப்பிட்ட தொகையாவது தங்கம் சேமிக்கணும், கட்டாயம் எனக்கு தங்கம் வேணும் அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லுவோம். அப்படி இருக்கிறப்போ அதுக்கான ஸ்டெப் வந்து எப்படியெல்லாம் எடுத்து வைக்க போறோம் அப்படின்றத வந்து கேட்டோம்னாக்க நிறைய பேத்துக்கு வந்து தெரியலை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா இப்போ விற்கிற விலைவாசியில வந்து தங்கம் வாங்குறது அப்படின்றது வந்து நமக்கு எவ்வளோ ஆசையா இருந்தாலும் ஆனால் அதை வந்து விலையை கேட்ட விட்டே நமக்கு ஒரு பயம் வந்துடுது. நம்ம வாங்கணுமா, இவ்வளோ விலை கொடுத்து நம்ம கட்டாயம் வாங்கணுமா அப்படின்ற மாதிரி ஒரு பயம் வந்துடுது. இந்த மாதிரி ஒரு சிலர் சொன்னாலும் இன்னும் ஒரு சிலர் என்ன பண்றாங்கன்னா, நம்ம வந்து இப்படி வந்து தங்கத்தோடைய விலை ஏறுறதுக்கு நம்ம தான் காரணம், நம்ம வந்து போய் போய் நம்ம வந்து தங்கம் வாங்குறதுனாலதான் அவங்க வந்து தங்கத்தோடைய விலை ஏத்துறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் வந்து நினைக்கிறோம். அது வந்து முற்றிலும் ஒரு தவறான விஷயம். ஏன்னா உலக நாடுகள் எல்லாமே வந்து அவங்கவுங்களுடைய சேஃப்டிக்காக பணம் அப்படின்றத விட தங்கத்துல தான் அதிக அளவுல இப்போ வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படின்றதுனாலதான் தங்கத்தோடைய விலை ஏறுது. நம்ம வந்து வாங்குறோம் வாங்கல அப்படின்றதுனால தங்கத்தோடைய தாக்கம், அந்த விலையில உள்ள தாக்கம் வந்து பெருசா ஒன்றும் மாறிட போறது கிடையாது. ஓரளவுக்கு வேணா குறையலாம்.
பெருசா எந்த வித மாற்றமும் ஏற்பட போறது கிடையாது. ஏன் அப்படி சொல்றேன்னா, ஒரு சிலர் வந்து தங்கத்தோடைய விலை ஏறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தங்கம் வாங்குறதுக்கு தயங்கினாலும் முக்கால்வாசி பேர், ஒரு 100ல 90% பேர் வந்து தங்க எவ்வளோ விலை ஏறினாலும் சரி நான் வாங்கணும் அப்படின்ற மைண்ட் செட்ல தான் இருக்கிறாங்க. அப்படின்றப்போ தங்கத்தோடைய விலை வந்து இனிமே குறைய போறது கிடையாது, அதிகரிக்க தான் செய்யும். அப்ப நம்ம தங்கம் சேமிக்கிறதுக்கு என்ன ஸ்டெப் எடுத்து வச்சிருக்கோம் அப்படின்றத நம்ம வந்து பார்க்கணும். ஃபர்ஸ்ட் விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, கண்டிப்பா gold சிட்டு போடணும். நம்மளுடைய இன்கம்ல நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறது மாதிரி ஒரு 5% வந்து தங்கத்துக்கு அப்படின்னு சொல்லி ஒதுக்குங்க. அந்த 5% வந்து புத்திசாலித்தனமா நல்ல ஒரு ஸ்கீமா சூஸ் பண்ணி அதுல வந்து ஒரு 5% அமௌண்ட்டை வந்து கண்டிப்பா ஒரு சிட்டு மாதிரி கட்ட ஆரம்பிங்க. சிட்டு எதுக்கு கட்டணும் அப்படின்னாக்கா, நம்ம வந்து ஒரு அமௌண்ட்டை லாக் பண்றப்பதான் நம்ம வந்து கண்டிப்பா செஞ்சே ஆகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டுக்கு வருவோம். நம்மளுடைய எப்பயுமே நமக்கு இருக்கக்கூடிய மைண்ட் செட் அதுதானே. நம்ம வந்து நம்மளை எதுலையாவது கொண்டு போய் லாக் பண்ணிக்கிட்டோம்னா தான் கட்டாயம் செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு இதுக்கு வருவோம். இல்லை அப்படின்னாக்கா ஓகே ஓகே இந்த மாசம் தானே பார்த்துக்கலாம், இந்த மாசம் வேற எதுக்காக செலவு பண்ணிட்டு அடுத்த மாசம் வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமைக்கு வரக்கூடாது அப்படின்றதுனால தான் இந்த gold சிட்டு அப்படின்றத வந்து சொல்றேன். இப்போ ரீசண்டாக வந்து புதுசாக கல்யாணம் ஆனவங்க வந்து என்கிட்ட கேட்குறீங்க, நாங்கள் வந்து எப்படி வந்து பணம் சேமிக்கிறது, தங்கம் சேமிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு வந்து ஒரு கோல்டன் பீரியடுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு டைம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு திருமணமான புதிது தான். ஏன் அப்படின்னாக்கா நமக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் தான் நம்ம வந்து savings அப்படின்றது வந்து பண்ண முடியும். அவங்க குழந்தைன்னு பிறந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அவங்களுக்கான எஜுகேஷனாக இருக்கட்டும், அவங்கள வளர்க்குறது, அப்புறமேட்டுக்கு வரக்கூடிய செலவுகள் அப்படின்றது வந்து இன்னும் அதிகமாயிடும். நம்ம வந்து சேமிப்போம், ஆனா வந்துட்டு அதுக்கான அந்த அளவை வந்து குறைச்சிருவோம். அதனாலதான் சொல்றது, அந்த 1 இயரா இருக்கட்டும், நம்ம குழந்தை பிறக்க போற அந்த 1 இயரா இருக்கட்டும், இல்லை 2 இயர்ஸா இருக்கட்டும், அதுக்குள்ள வந்து ஓரளவுக்கு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அமௌண்ட்டை வந்து புத்திசாலித்தனமா ஏதாவது ஒரு gold சிட்டு இல்லை வேற ஏதாவது ஒரு விஷயங்கள்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறது அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அப்பதான் அதை வந்து வச்சுட்டு நம்மளுக்கு நம்ம ஃபியூச்சரை பார்க்கறதுக்கோ இல்லை குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமேட்டுக்கோ அவங்களுடைய லைஃபுக்கோ ஓரளவுக்கு வந்து நம்ம மேனேஜ் பண்ணி மேலே வர முடியும். இல்லை அப்படின்னாக்கா ரொம்பவே சிரமமாயிடும். அதனால அது வந்து ஒரு கோல்டன் பீரியட்னே சொல்லலாம். அந்த டைமுக்குள்ள வந்து ஒரு 1 இயரோ 2 இயரோ அதுக்குள்ள வந்துட்டு டக்குன்னு ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து நல்லாவே சேமிச்சு வைக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணுங்க. அதுக்கடுத்து வந்து வருஷம் ஒரு பவுன் எடுக்கணும் அப்படின்றது மாதிரியான ஒரு கட்டாயத்துக்கு வந்துருங்க. அப்பதான் வந்து நம்மளால ஓரளவுக்கு சேமிக்க முடியும். இப்போ வருஷம் ஒரு பவுன் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம gold சிட்டு போடுறதா இருக்கட்டும், இல்லை வேற வேற செலவுகளை மேனேஜ் பண்ணி நம்ம வந்து பணம் சேமிச்சு எடுக்கிறதா இருக்கட்டும், அப்படி பண்றப்பதான் நம்மளால வந்து எடுக்க முடியும். சரி ஓகே பணம் இருக்கிறப்ப பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்தோம்னாக்கா கட்டாயம் நம்மளால சேமிக்க முடியாது. நிச்சயமா நான் வந்து ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு பவுன் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டு சேமிச்சோம் அப்படின்னாக்கா கட்டாயம் நம்மளால வாங்க முடியும்.
அதுக்கடுத்து வந்து gold காயின் வாங்குறது. gold காயின் வாங்குறது வந்து எப்படியெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அதோடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த லிங்க் உங்களுக்கு போய் பார்த்தீங்கன்னாக்கா அந்த வீடியோ வந்துடும். அப்படின்றப்போ உங்களால் ஈஸியாக வந்து செக் பண்ணி பார்க்க முடியும். புதுசாக வீடியோ வேணும் அப்படின்றப்போ நம்ம சொன்ன விஷயத்தையே ரிப்பீட்டடாக சொல்கிறது மாதிரி இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன், அந்த லிங்க் உள்ளுக்கு போய் பாருங்கள். gold காயின் வாங்குறது அப்படின்றது வந்து ஒரு 3 மாதத்துக்கு ஒரு டைம், 6 மாதத்துக்கு ஒரு டைம் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து gold காயின் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதெல்லாம் செக் பண்ணி பாருங்க. ரொம்பவே சுலபமாக நம்மளுடைய சேமிப்புல வாங்க முடியும். அதுக்கடுத்து வீட்டு செலவுகளில் வந்து சேமிக்கிறது எப்படி அப்படின்றதுமே வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன். நம்ம வந்து இதுக்குன்னு தனியாக இப்போ தங்கம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி தனியாக ஒரு அமௌண்ட் எடுத்து வைக்கிறது அப்படின்றது வந்து அது தனியாக வச்சுக்கிட்டாலும் இந்த வீட்டு செலவுகளில் வந்து அனாவசியமாக செலவு பண்ணாமல் அதுலேயுமே ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து சேமிக்கணும். இந்த மாதிரி வீட்டு செலவுகள்லையுமே வந்து சிக்கனமாக இருந்து சேமிக்கிறதுக்கான நிறைய டிப்ஸ் வந்து சொல்லியிருக்கேன், பாருங்க. அதுக்கடுத்து முக்கிய தினங்கள், இப்போ ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் வருது, பர்த்டே, வெட்டிங் டே இந்த மாதிரிலாம் வருது அப்படின்னாக்க அந்த டைம்ல எல்லாம் நம்ம இப்போ வந்து ட்ரெஸ் எடுக்க கொடுக்கறதா இருக்கட்டும், இல்லை அம்மா அப்பா கொடுக்கறது, இந்த மாதிரி பணங்களையும் ஓரளவுக்கு நம்ம செலவு போக ஓரளவுக்கு மிச்சப்படுத்தி வச்சு அதுலேயுமே வந்து ஏதாவது கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது, இல்லை மணியாகவே சேமிச்சு வைக்கிறது, அந்த மாதிரி வந்து ஒரு ஹேபிட்டுக்கு வரணும். எல்லாமே தாராளமாக செலவு பண்ணணும் அப்படின்ற மாதிரி இல்லாமல் ஓரளவுக்கு வந்து நம்ம பிடிச்சது மாதிரி ஒரு கம்மியான விலையில எடுத்துக்கிட்டு மிச்ச பணத்தை வந்து சேமிக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து வந்துட்டோம் அப்படின்னாவே நம்மளுடைய செலவுகள் வந்து ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும். அதுக்கடுத்து வந்து கிஃப்ட் கொடுக்கறது. நம்ம வீட்டில் வந்து இப்போ பசங்களுடைய பர்த்டே வருது அப்படின்னாக்கா அந்த 1 இயர்ல வந்து எப்படியெல்லாம் சேமிச்சு வச்சு அவங்களுக்கு வந்து கோல்டுல ப்ரெசென்ட் பண்ணலாம், gold கிஃப்ட் வந்து எப்படி கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு திங்கிங்க்கு வந்துடணும். அப்படின்றப்பவும் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து gold சேர ஆரம்பிச்சிரும். gold அப்படின்றப்போ நம்ம பெரிய அளவில் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி இல்லாமல் இப்போ சின்ன பசங்களா இருக்காங்க அப்படின்னாக்கா அவங்களுக்குலாம் தோடு, மோதிரம் இந்த மாதிரி குட்டி குட்டியாக வாங்கி கொடுக்கலாம். அவங்க அது வந்து ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ற மாதிரியும் இருக்கும். அதனால அந்த மாதிரி வந்து ஒரு கோல்டுல ப்ரெசன்ட் பண்ணணும், ஒரு கிஃப்ட் வந்து கோல்டுல கொடுக்கணும் நம்ம பசங்களுக்கு, நம்ம ஹஸ்பண்டுக்கு, இது மாதிரி வந்து தீர்மானம் பண்ணிட்டு நம்ம வந்து செய்யறப்பவும் நமக்கு வந்து gold ஆட்டோமேட்டிக்கா சேர ஆரம்பிச்சிரும். அதுக்கடுத்து வந்து தங்கப்பத்திர திட்டம். இது வந்து நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து தங்கப்பத்திரம் வந்து ரிலீஸ் பண்றாங்க அப்படின்னாக்கா நான் வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்றேன். இந்த தங்கப்பத்திரம் அப்படின்றது வந்து என்ன அப்படின்ட்டு நீங்க போய் செக் பண்ணி பாருங்க. அந்த வீடியோல ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம வந்து என்னைக்கோ ஒரு நாளைக்கு, அதாவது இன்னைக்கு வாங்குறோம் அப்படின்றப்போ அந்த தங்கத்தோடைய விலை என்ன அப்படின்றத பொறுத்து நம்ம திரும்ப ரீசேல் பண்ற அன்னைக்கு அதிகரிச்சிருந்தது அப்படின்னாக்கா அது வந்து நமக்கு ரொம்பவே பெனிஃபிட்டா இருக்கும். அதனாலதான் இந்த தங்கப்பத்திரம் அப்படின்றதும் வாங்கி வைக்கிறதுக்கு சொல்றேன். இதை பத்தின டீட்டெயில்டு வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கடுத்து வந்து இப்போ சொன்ன எல்லா பாயிண்ட்லையும், இந்த 9 பாயிண்ட்லையும் உங்களால என்னென்னலாம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டார்கெட் வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்க. டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு நான் வந்து ஒரு வருஷத்துல 2 பவுன் எடுக்கணும், 3 பவுன் எடுக்கணும், 5 பவுன் எடுக்கணும், அந்த மாதிரி ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு நீங்க வந்து சேவ் பண்ண ஆரம்பிங்க. அப்படி பண்றப்போ தான் நம்ம வந்து அதுல ஒரு முக்கால்வாசி தூரமாவது நம்மளால வர முடியும். இப்போ ஒரு 4 பவுன் வந்து பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னாக்கா அட்லீஸ்ட் ஒரு 3 பவுனாவது எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். இல்லை இவ்வளோலாம் என்னால் முடியாதுன்னு நினைக்கிறவங்க ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் ஒரு அரை பவுனாவது எடுத்து வைங்க. ஏன்னா தங்கத்தோடைய வேல்யூ வந்து இருக்க இருக்க அதிகரிச்சுட்டே போகுது அப்படின்றதப்போ நம்ம வந்து அதில் இன்வெஸ்ட் பண்ணி நம்ம வாங்கி வைக்கிறதுமே ரொம்ப ரொம்ப நல்லது. நமக்கு அது யூஸ் ஆகுதோ இல்லையோ, நம்ம பசங்களுடைய ஃபியூச்சருக்கு வந்து அது ரொம்பவே யூஸ் ஆகும். கட்டாயம் வந்து கோல்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க. தினமும் கோல்டோடைய ரேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம கம்யூனிட்டி போஸ்ட்ல வந்து தினமுமே நான் போஸ்ட் போட்டுட்ருக்கிறேன். அதையுமே வந்து செக் பண்ணி பாருங்க. ஒரு 11 மணி வாக்கில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நான் வந்து அன்னைக்கு gold ரேட் என்ன அப்படின்னு சொல்லி போஸ்ட் பண்ணியிருப்பேன். கோல்டோடைய ரேட்டு, அதுக்கடுத்து வந்து சில்வரோடைய ரேட்டு, இதெல்லாமே வந்து போட்டிருப்பேன். நீங்கள் அது பார்க்குறது மூலமாக உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ தங்கத்தில் வர வைக்கிற சீட்டு எல்லாம் போடுறீங்கன்னாக்கா அதில் வந்து நீங்கள் போய் கட்டுறதுக்கு, பணம் கட்டுறதுக்கு வந்து குறைஞ்ச அன்னைக்கு, அதாவது விலை குறைஞ்சிருக்க அன்னைக்கு கட்டுறீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். அதுக்காக சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம trichy thamizhachi யூடியூப் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.